Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு dessert recipe தான் பார்க்க போகிறோம். சம்மருக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இது காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, முக்கால் லிட்டர் சேர்த்திக்கோங்க. நான் காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன், பால் ஆடையோடு எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு custard பவுடர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா custard பவுடர் எடுத்துருக்கிறேன், அதுவே எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நாலு டீஸ்பூனுங்கிறது ஒரு கால் கப் அளவு இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சிடணும். இதை கரைச்சதுக்கப்புறம் இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிரும். அதனால நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது மிக்ஸ் பண்ணி விட விட கொஞ்சம் அப்படியே கெட்டி ஆகிட்டே வரும். ரொம்பவும் திக்காலாம் ஆகாது, கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே வரும், அவ்வளோதான். அந்த அளவு வந்தால் போதும். அதுக்கப்புறம் கெட்டிப்படாது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். முக்கால் லிட்டர் பால், கால் கப் custard பவுடர், ஒரு கப் அளவு சர்க்கரை. இது கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்துனோன்னே கொஞ்சம் லூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் கெட்டியாயிரும். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த அளவு நல்லா கொதிக்கணும். இப்போ கெட்டியாயிருச்சு. இது நம்ம நல்லா ஆற விட்டுக்கலாம், போதும். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த அளவு கெட்டியாக இருக்கணும், போதும். ரொம்பவும் கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருக்கணும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணும்போது இன்னும் கெட்டியாயிரும். அதனால இந்த அளவு போதும். இப்போ இதில் ஒரு நாலு அஞ்சு சொட்டு அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கிறேன். இது வெனிலா custard தான். கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து எக்ஸ்ட்ராவாக காட்டுறதுக்காக வெனிலா எசன்ஸ் சேர்த்துறேன். இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். ஒரு சர்விங் பவுலில் கால் கப் அளவுக்கு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு திராட்சை எடுத்துக்கலாம். சீட்லெஸ் கிரேப்ஸ் எடுத்திருக்கேன், அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அப்புறம் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்திட்டு நம்ம இது கூடவே இந்த custard எடுத்து இது மேலே போடணும். நம்ம எப்போ சாப்பிட கொடுக்க போகிறோமோ அந்த டைமில் தான் இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணணும். ஒரே டைமில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கக்கூடாது. தனித்தனியாக தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கஸ்டர்டை இந்த ஃப்ரூட்ஸில் போட்டு அதுக்கப்புறம் தான் சர்வ் பண்ணணும். இல்லைன்னா தண்ணி ஆயிரும் கொஞ்ச நேரத்தில்.
நீங்கள் custard மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போ நீங்கள் வந்து சாப்பிட கொடுக்க போகிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் போட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். செம்ம டேஸ்டான இந்த dessert டை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது கூட நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் வேணுமோ அது சேர்த்திக்கலாம். நட்ஸு, டேட்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். சும்மா ஃப்ரூட்ஸ் கொடுத்தா பிடிக்காது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பைண்டிங்காக சேர்த்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இன்றைக்கி நோன்பு திறக்கும்போது இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக ஒரு பாயசம் தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியும் கேரட்டும் வச்சு சூப்பரான இந்த பாயசத்தை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஜவ்வரிசி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. கண்டிப்பாக இன்றைக்கி நோன்பு திறக்கும்போது இதையும் ட்ரை பண்ணுங்கள்.
வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. இது பால் கூடயும் சேர்த்து வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி தனியாக தான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி வெந்துடும். இது இப்போ தனியாக இருக்கட்டும். இன்னொரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு தேவையான அளவு முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தேங்காய் வேணும்னாலும் தேங்காய் பற்களும் சேர்த்துக்கலாம். முந்திரி எல்லாமே எடுத்துட்டு அதே நெய்யில் கேரட் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு கப் அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்திக்கலாம். கேரட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கேரட் வந்து நெய்யில் வதங்கணும், அப்போ தான் இந்த பாயாசம் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கேரட்டோட பச்சை ஸ்மெல்லையே இருக்கும். இப்போ இது நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அந்த நெய்யில் வதங்குறதுனால நல்ல ஒரு மணம் வரும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமேலு நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது அதே பேனில் மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்திருக்கிறேன். காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எது வேணால் சேர்த்திக்கோங்க. அது கூடவே நம்ம வேக வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி, அதையும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும்.
நீங்கள் ஜவ்வரிசி வேக வைக்கலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்துனதுக்கு அப்புறமேலு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல கேரட்டை, அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு. நம்ம கலர் பவுடரை ஆட் பண்ணலை, நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் கிடச்சிருச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை உங்கள் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா ஜாஸ்தியாக சேர்த்திக்கலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்சடு மில்க் சேர்த்திக்கோங்க. இது ஆப்ஷனல் தாங்க, இது சேர்த்துனா நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும், அதனால் சேர்த்திருக்கிறேன். அது சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகவும் கிடைக்கும். இதை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரியை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான செம்ம டேஸ்டான கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி Iftar recipes நிறையாவே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.